Hi friends, welcome to our channel. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி லாங் வீடியோ போடுறேன். கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் போட முடியல. வீடியோ எடுத்து வச்சும் என்னால் எடிட் பண்ண டைம் கிடைக்கல. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, சாரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ தான் இது. இது வந்து 1 வீக் லீவில் எடுத்த வீடியோ, ஃபுல் வீடியோ மொத்தமாக போட்டுட்டேன் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி காலையில் எப்போவுமே எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலமும் போட்டுட்டேன். வெளி வாசலில் கோலம் போட்டு விட்டுட்டேன். அப்புறம் நம்ம வீட்டு வாசலில் மாடு கோலம் வரைஞ்சி போட்டுட்டேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் எதுவுமே செய்யலை அன்றைக்கி. ஏன்னா பசங்க வந்து பொங்கல் அன்றைக்கி பொங்கல் முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு எனக்கு வீட்டில் நாங்கள் பெரியவங்களுக்கு இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து படையல் போடுவோம் ஈவினிங். அதுக்காக எனக்கு கொஞ்சம் டைலரிங் ஒர்க்கும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் சாமி கும்பிட்ற வேலையை செய்ய ஆரம்பித்தேன். அன்றைக்கி மார்னிங் வந்து நான் ஃபுல்லாக ஒரு 3 மணி வரைக்குமே, 3-4 மணி வரைக்குமே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃபுல்லாக. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் லஞ்ச் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 4 மணிக்கு மேலே தான் எழுந்து வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு சமையல் வேலைக்கு போனேன். நாங்கள் இப்போ இந்த சாமி கும்பிட்றதுக்கு வந்து நாங்கள் நான்வெஜ்ஜு கலந்துருவோம், படையல் அவங்களுக்கு போடுவோம், ஃபுல்லாக எல்லா வகையும் செய்வோம். இப்போ பசங்கள்லாம் இல்லாததால் நான் கொஞ்சம் சிம்பிளாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து குழம்புங்கெல்லாம் ரெடி பண்ணி அடுப்பில் ஒரு ஒரு அடுப்புலேயும் போட்டு வச்சுட்டேன். அப்போ தான் கடகடன்னு வேலை ஆகும்னு சொல்லிட்டு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை இது மட்டும்தான் செஞ்சேன். நான் நிறைய முட்டை அதெல்லாம் எல்லாமே செய்வோம், எதுவுமே செய்யலை. ஏன்னா செஞ்சாலுமே வேஸ்ட்டாக போய்டும், பசங்களும் இல்லை சாப்பிட்றதுக்கு, நானும் அதிகமாக அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். சரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் கூட மறுநாள் வந்து வியாழக்கிழமை இல்லைங்களா, வேஸ்ட்டாக போய்டும். அதனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன். அதுவே மீதி ஆயிடுச்சு. சரி எப்படியும் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டார் ஆஃபீஸ்லேருந்து. அவர் வந்து செய்யறதுக்குள்ளே நான் எல்லாமே ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள்.
எல்லாம் எங்கள் வீட்டில் இறந்தவங்களுக்கு எல்லாம் துணி வச்சு அதை வந்து சரியாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்த பிறகு கற்பூர ஆரத்தி காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் முடித்து எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சது. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆன மாதிரி இருந்தது. அவங்க இறந்தவங்களுக்கு தேவையான சாப்பிட அவங்களுக்கு எல்லாம் என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தோம். அவங்க என்ன சாப்பிடுவாங்க, இன்னுமே நிறைய வாங்க வேண்டியது இருந்தது. நான் வந்து மறுநாள் ஊருக்கு போகிறதால எனக்கு வாங்கினா எல்லாமே வேஸ்ட் ஆகிடும், சரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக செஞ்சுட்டேன். இறந்தவங்க படம் வந்து நான் தனியாக தான் வச்சுருக்கேன், அதனால் தனியாக தான் செஞ்சுருக்கேன். எல்லாம் முடிஞ்சிட்டு மறுநாள் காலையில் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் நான் வந்து கிளம்பிட்டேன் ஊருக்கு. செம்ம என்ஜாயாக இருந்தது ஊருக்கு போனது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு பார்க்கவே சூப்பராக இருந்தது. இது வந்து எங்கள் அப்பாவுடைய ஊர், அவங்க இருந்த ஊர். இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து சென்னையில் வந்து சேர்ந்துட்டாங்க. எங்கள் அப்பா கூட பிறந்தவங்களாம் அங்கே தான் இருக்காங்க. அவங்க ரொம்ப நாளாக என்னை கூப்பிட்டுட்டே இருக்காங்க, எனக்கு டைம் இல்லாததால் வர முடியல. அதே மாதிரி பசங்களுக்கும் பரீட்சை லீவ் கிடைக்கல. இந்த வாட்டி வந்து லீவ் வந்து நிறைய இருந்ததால் சரி வாங்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே எங்கள் ஹஸ்பண்ட் வரல, நாங்கள் மட்டும்தான், பசங்களும் நாங்கள் எங்கள் அம்மா வீடுங்க எல்லாமே தம்பிங்க எல்லாமே கிளம்பிட்டோம். அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டே போயிட்டாங்க, பொங்கல் முடித்தோடனே போயிட்டாங்க. நான் மட்டும்தான் வந்து அன்னைக்கு போகிற மாதிரி இருந்தது. தம்பி கூட பைக்கில் தான் உள்ளே போயிருந்தேன். போன உடனே பசங்க இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு இல்லை எல்லாருமே வந்து இந்த கும்மி பாட்டுங்க அடிப்பாங்க. போன உடனேயுமே பசங்க வந்து வாசலில் அடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ஜாலியாக இருந்தது. குட்டி குட்டி பசங்க தான். சின்ன வயசுல எல்லாரும் நானும் வந்து சென்னையில் தான் படிச்சுட்டு இருந்தேன். அதனால் அந்த ஊரில் இருந்ததெல்லாம் எனக்கு தெரியாது. பார்த்தோன்னே அழகாக இருந்தது, பார்த்துன்னு வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் போட்டிங்லாம் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அங்கே பக்கத்துலேயே வந்து ஆறு இருக்குது, போட்டிங் போயிட்டு வந்தோம். அப்புறம் வந்த பிறகு பெரியவங்கெல்லாம் கூட அடிச்சிட்டு இருந்தாங்க கும்மி. அவங்க பாடுற பாட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த லிரிக்ஸ் எல்லாம் கவனிங்களேன். அதில் வந்து ஒரு அம்மாவுக்கு சாமியே வந்துடுச்சு, அவங்க பெரியம்மாவுக்கு. அவங்க எங்கள் பெரியம்மா தான் அவங்க. அது என்னவோ கன்னி சாமி ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல. அதை பாடினோடனே அவங்களுக்கு சாமி வந்துடுது. அதுக்கப்புறம் வயல்வெளியெல்லாம் கொஞ்சம் போய் ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு சின்ன சின்ன வீடியோஸு எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. நைட்டு செம்ம என்ஜாய். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே டான்ஸ் ஆடிட்டாங்க. நான் எல்லாத்தையுமே வீடியோ போட முடியல என்னால், ஏன்னா அது ஃபுல்லாகவே அதே வீடியோவே இருக்கிற மாதிரி இருக்கும். நைட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து எல்லாம் நான்வெஜ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், என்னோடய சின்ன பொண்ணு பாருங்கள், குட்டி பொண்ணு பாம்பு கையில் வச்சிட்ருக்காவோ.
அப்புறம் வாங்கிட்டு வந்த இறாலாம் நிறைய நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு எல்லாமே செஞ்சு சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் எங்கள் தம்பி ஊர் இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி எங்கள் தம்பி வீடு தான் பாருங்கள். மேலே வியூஸ் எப்படி இருக்குது பாருங்களேன்.
இரு இரு, நான் கொஞ்சம் பேக்ரவுண்டும் எடுத்துக்கிறேன்.
ஃபுல்லாக சுற்றியுமே வந்து வயல்வெளிங்க தான். செம்மையாக மேலே கொஞ்ச நேரம் போயிட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த பக்கெட் இருக்குது பாருங்கள், அந்த பக்கெட் ஃபுல்லாக இறா கொண்டு வந்திருந்தாங்க. எங்கள் சித்தப்பாங்க எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லா சித்தப்பாங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமாக கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. சரி நாங்கள்லாம் வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து தம்பி வீட்டில் உட்காந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கேயும் சுற்றியுமே பாருங்கள் எப்படி இயற்கையாக சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லா இடமும் வியூஸு. நானும் அம்மாவும் மட்டும்தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். என் பொண்ணு பாருங்கள் சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தா. அங்கே வந்து அது என்ன சங்கு அதெல்லாம் இருந்தது. அந்த அம்மா வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் இவ்வளோ பெரிய சங்கு நான் பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன். சரி அதையும் அப்படியே வீடியோ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை என் தம்பி ஒய்ஃபு, தங்கச்சி அவங்களும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. எங்கள் சித்தப்பா பொண்ணு, அம்மா, நான் எல்லாமே கிச்சனில் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கோம். சமையல் வேலை, தம்பி ஒய்ஃபு இவங்க, தங்கச்சி வந்து உட்கார வச்சுட்டோம், நீ ஃபஸ்ட்டு அதை கிளறி விட்டுட்டு இருமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் நின்று எல்லாமே செஞ்சிட்ருந்தோம். ஒரு வழியாக சிக்கனில் பாருங்கள், இறா நிறைய கொண்டு வந்திருந்தேன் இல்லைங்களா, அதை வச்சு பிரியாணி செஞ்சு முடிச்சுட்டு எல்லாம் மொத்தமாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த குட்டி பையன் பாரு என்ன சேட்டை பண்ணுறான் பாருங்க, செம்ம ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போயிட்டு கண்ணாமூச்சி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே குட்டீஸ் எல்லாம் செம்ம. என் தம்பி அவங்க.
சாயந்தரமாக நாங்கள் கிளம்பிட்டோம், வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் வீடு என்ன நிலமையில இருக்குதுன்னு பாருங்கள். ஒரே ஒரு ஆள் இருந்ததுக்காக வீடை இப்படி அநியாயம் பண்ணி வைக்கணும். யார் யார் வீட்டிலலாம் இப்படி ஆள் இல்லைன்னா இப்படி பண்ணி வைப்பாங்க அவங்கவுங்க ஹஸ்பண்ட்ஸுங்க? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாருக்கும் தெரியும். பிடிச்சிருந்தா லைக்கும் கொடுங்க, அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.